திரும்பி வந்து சம்பந்தமே இல்லாம ரொம்ப கிளியரா போய் சாண்ட்ரா கிட்ட பேசிக்கிட்டே வர்றதுக்கு முன்னாடி மயக்கம் போட்டிருந்தா, போகும் போது மயக்கம் போட்டிருந்தா, வெயிட் பண்ணும் போது மயக்கம் போட்டிருந்தா பரவாயில்ல. சந்தோஷமா வந்ததுக்கு அப்புறம் டப்புன்னு மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவுடைய பழைய ஸ்டைலுங்க, மயக்கம் போட்டவங்க மூஞ்சில தண்ணி அடிச்சா எழுதிக்கிறது. இப்பெல்லாம் பன்னீர் சோடா அடிச்சாலும் எழுதிக்கிறது இல்ல. இதெல்லாம் நல்லதே இல்ல.
அதுவும் தண்ணி அடிச்சோடனே எழுந்துட்டாங்க சார் இமீடியட்டா.
அதுதான் சொல்றேன், தண்ணி அடிச்சோன்னு எழுதிக்கிறது. இதான் இன்னொரு சாண்ட்ரா ஐயோ மஸ்காரா மேக்கப் கலையாம தண்ணி அடிங்க, அதுக்கு மேல அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த சீனை அங்கேயே கட் பண்ணி என்ன ஒரு மாஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
சார் எது இந்த மாதிரி நம்ம பேசுறத பார்த்துட்டு இந்நேரம் கமெண்ட்ல வந்துரும், ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் மனசாட்சி எல்லாம் இப்படி இன்ஹியூமனா சிரிக்கிறீங்களேன்னு சொல்லிட போறாங்க சார் நம்மள.
நான் மறுபடியும் சொல்றேன், என்னை இன்ஹியூமன் கூட சொல்லிக்கோங்க, ஆனா இத வந்து உண்மைன்னு நம்புனீங்கன்னா அந்த கெட்டவன் நானாவே இருந்துட்டு போறேன். மக்களே இதெல்லாம் ரொம்ப போங்க போங்க மக்களே. உண்மையிலே அவங்க திவ்யா உடம்பு சரியில்லைன்றப்ப கூட நான் இதை பேசல. ஆனா இன்னைக்கு நடந்த சீன்ல நடந்த எல்லா சீனையும் நீங்க பார்த்துட்டு உண்மையா மட்டும் இருந்திருந்தா நீங்க பேசுறது எவ்வளவு கடும் கோபத்தை எனக்கு ஏற்படுத்துதுன்னு சொல்லி நீங்க கெட்ட வார்த்தையில கூட என்ன நாள் திட்டிடுங்க, பரவாயில்ல, பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க இங்க இருந்து ஸ்ட்ரெயிட்டா Vijay awards, Vijay tele awards, SIIMA awards இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. It won't work. இந்த ஷோல அது நடக்காது. இந்த ஷோல நடக்கவே நடக்காது. இது பயங்கரமான ஆக்டிங்கா இருக்கு. அதுல எனக்கு எக்ஸ்ட்ரீம் ஆக்டிங், நான் வந்துட்டேன் சப்பா.
I am back.
அந்த அதுல நான் சும்மா என் வைஃப் கிட்ட சொல்லி ஆக்சுவலா பிரஜின் போயிட்டு நல்லா இருந்திருக்கும். ஐயோ பிரஜின் போற மாதிரியே ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. எப்பன்னா அந்த உள்ள போன கேப்ல சில விஷயங்கள், ஏய் இதெல்லாம் பண்ண முடியலன்னா நீ வெளில போயிட்டு பேசாம கெமியை நாங்க உள்ள அனுப்பிச்சிடறோம் அப்படின்னும் போது ஒரு இடத்துல கோவப்பட்டு நான் வெளியே போய்க்கிறேன்னு சொல்லிருப்பாங்க. அந்த இடத்துல என்ன மிஸ்டேக் நடந்திருக்கும்னா, ஒருவேளை இது ஒருவேளை நடந்திருந்தால், இது ஒரு இந்த சம்பவம் வெறும் நகைச்சுவைக்கு மட்டுமே. என்ன நடந்திருக்கும்னா, ரெண்டு கார் வெளில கொண்டிருப்பாங்க. அதுல ஒண்ணு பார்க்கிங்ல, அதனால கேட்டுக்கு வெளியவும் ஒண்ணு கேட்டுக்கு உள்ள இருந்திருக்கும். கார் நம்பர் 2 வெளியில இருக்க கார் உள்ள வாங்க, உள்ள இருக்க கார் வெளில போவாங்க அப்படின்னு சொல்றோன்னே இந்த கார் மாறி போய் உள்ள போய் கதவு திறந்தது வந்து அந்த வாக்கி டாக்கி ப்ராப்ளம்ல கெமி உள்ள போக வேண்டியது, பிரஜின் வெளில போக வேண்டியது. வாக்கி டாக்கில டிரைவர் தப்பா புரிஞ்சதுனால கெமி வெளில போயிட்டாங்க, பிரஜின் உள்ள வந்துட்டார். அப்படி கூட நடந்திருக்கலாம்ல. ஏன்னா இந்த சீன் ரொம்ப யதார்த்தமா ஃபன்னியா போயிருக்கணும். இல்ல பக்கா ப்ரிப்பேர்டு Script, இதோட டீடைலிங்கா பண்ணவே முடியாது.